எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வெண்டைக்காய் பற்றி பேச போகிறேன். யூஎஸ்எஸ்டபிள்யூ ஜீரோ ஜீரோ ஒன்னு ஒரு கம்பெனி கொடுத்தாங்கண்ணா. இது வந்து நான் பச்சை துண்டில் வாங்கினேன். இது அந்த வெண்டைக்காய் தான். எங்கள் ஊர் வந்து திருப்பத்தூர் மாவட்டம், நாட்றம்பள்ளி தாலுக்கா. ஓகேங்களா? இந்த வெண்டைக்காய் வந்து வெகுளுக்கு வருமா வராதான்னு நினச்சி தான் நட்டேன் நான். ஃபஸ்ட்டு வந்து நாம்தாரின்னு ஒரு கம்பெனி சொன்னாங்க, அதை நட சொன்னாங்க எங்கள் ஊர்லலாம். சரின்னு சொல்லிட்டு அது எப்படி வருதுன்னு தெரில, ஒரு நாலு பேர் தடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நவீன் அண்ணா கிட்ட சொன்னேன் நான் இப்படி தான்ட்டு. அவங்க வந்து இதை வந்து நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இந்த யூஎஸ் அந்த கம்பெனி இதுதான். அப்போ தான் அதை வந்து நட்டும் போது இப்போ வந்து இப்போ பார்த்துங்கிறீங்களா, இதுதான் அது. சூப்பராக வந்திருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாத நட்டது எல்லாமே வந்திருக்கு. நவீன் அண்ணா தான் எனக்கு ரெஃபர் பண்ணார். எல்லாமே வந்துருச்சு, நான் நல்லா வந்துட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாத. எல்லாரும் வாங்கி நடுங்க, நல்லா இருக்கு. ம், thank you.
இனி விரல் நுனியில் விவசாயம்.